வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படம் நூற்றி எண்பது டிகிரி சுழற்றப்பட்டிருக்கு. அந்த படம் முடிகிற இடத்துல எந்த திசையில அந்த கோடு வளைஞ்சிருக்கோ அந்த கோட்டுக்கு மேலே அதே திசையில ஒரு சின்ன கோடு வரையப்படுது. ஸோ இதே தான் அடுத்த செட் ஆஃப் டயக்ராம்ஸ்லையும். இந்த மூணாவது படத்தை நம்ம நூற்றி எண்பது டிகிரி சுழற்றுறோம். அந்த படத்தினுடைய எண்டு எந்த திசை நோக்கி திரும்பி இருக்கோ அதே திசையில் மேல் பக்கமாக ஒரு சின்ன கோட்டு துண்டு வரைகிறோம். இதுதான் நான்காவது படம். செக் பண்ணுங்க எந்த படம் அப்படி இருக்குன்னு. ஆப்ஷன் பியில் இருக்கான்னு பாருங்க. டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை.